மாத்திரை ஒண்ணு வேணுங்களே.
ஒரு நிமிஷம் இருங்க சார். இந்த பண்டல் தான் புதுசாக வந்திருக்க பண்டல் மேடம்.
அப்படியா?
மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்ட் இருக்கு, விலையும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கு. இப்போ எல்லாரும் இதை தான் விரும்பி வாங்குறாங்க.
ஓஹோ அப்படியா?
ஆ, ஐம்பது ரூபா மேடம்.
ஆமா, அந்த பண்டல் என்ன விலை? இந்தாங்க, thanks.
Welcome sir. நீங்கள் என்ன கேட்டீங்க?
அந்த அம்மா வாங்கிட்டு போனாங்களே, அதே மாதிரி ஒரு பண்டல் வேணும்.
அந்த பண்டல் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கு அவசியம் இல்ல, எனக்கு அந்த பண்டல் வேணும்.
சரி, முதல்ல அந்த மேடத்துக்கிட்டே போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, அப்புறம் தரேன்.
அப்படிங்கிறீங்க?
ஆமாம்.
சரி, எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க தப்பா நினைச்சுக்கலாம், அந்த மெடிக்கல் ஷாப்ல ஒரு பண்டல் வாங்கினீங்களே, அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா
எஸ். ச்சே,
மேடம்?
என்னய்யா
நீங்க சொல்லலைன்னா என் மண்டையே வெடிச்சு போற மாதிரி இருக்குதுங்க.
இடியட். ச்சே.
நீங்க என்ன ஒன்னாலும் சொல்லுங்க, அந்த பண்டல்ல என்ன இருக்குதுன்னு மட்டும் சொல்லிடுங்க. மேடம், சிஸ்டர், அந்த பண்டல்ல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், என் மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு சிஸ்டர். கலெக்ஷனே இன்னைக்கு உன் கையில தான்மா இருக்குது. Albert, excuse me, I am mister Albert. அவங்க அந்த பேக்ல ஒரு பண்டல் வச்சிருக்காங்க, அது என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க, இல்லைன்னா என் மண்டையை வெடிச்சிடும் போல இருக்கு.
என்னன்னு சொல்லிடம்மா.
ஏங்க நீங்களே பாருங்க.
அம்மா, ஆல்பர்ட், நீ நிஜமாலுமே அவுட்ரா. இனிமே நீ ஆர்வத்தோட உன் வாயை திறக்க கூடாது, பிளாஸ்டரி போட்டு தான் ஒட்ட.